அனைவருக்கும் வணக்கம். ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து திரைப்படங்கள் ஆக்கிரமிச்சிட்டு இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி தொலைக்காட்சிகள் நம்மளை ஆக்கிரமிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே அதுலேருந்து படிப்படியாக குறைஞ்சி சமூக வலைதளங்கள் நம்மளை ஆக்கிரமிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த சோஷியல் மீடியா வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களில் நம்மளுக்கு உதவியாக இருக்குது. அதை யாராலும் மறுக்கவும் முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா கருத்துக்களை பரிமாறிக்கிறதுக்கு, நட்பு வட்டாரங்களை பிரிக்கிறதுக்கு, வணிக நிறுவனங்கள் தங்களோட பொருட்களை மக்கள்கிட்ட நேரடியாக கொண்டு போய் சேர்க்க விளம்பரம் பண்ணி சேர்க்கறதுக்கு, தங்களோட குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிறவங்க வீடியோ கால் மூலமாக குடும்பங்களை பார்த்துக்கிறதுக்கு, புகைப்படங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்கள்ல சோஷியல் மீடியா நமக்கு உதவுது. உண்மைதான், யாராலும் மறுக்க முடியாது. அதே சமயம் இந்த சோஷியல் மீடியானால மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வருது, இந்த சோஷியல் மீடியாவை பயன்படுத்தி சமூக விரோத கும்பல் வந்து மக்களை எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா வந்து சோஷியல் மீடியா மூலமாக நம்மளுக்கு நூறு கல்யாணம் பண்ணவங்க வந்து கல்யாணமே ஆகலைன்னு சொல்லிட்டு இப்போ ஏமாற்றி பெண்களை கல்யாணம் பண்ணுறது, தப்பாக மெசேஜ் பண்ணுறது, அவங்களோட புகைப்படத்தை பயன்படுத்தி மாஃபிங் பண்ணி அதை வச்சு மிரட்டுறது, குறிப்பாக இளைஞர்களை குறி வச்சு அவங்களுக்கு ஆசை வார்த்தைகள் காட்டி அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுறது, புகைப்படங்களை பகிர சொல்கிறது, அதை வச்சு அவங்களுக்கு தேவையில்லாமல் எடிட் பண்ணி மாஃபிங் பண்ணி அதை வச்சு அவங்களெல்லாம் மிரட்டி அவங்ககிட்ட இருந்து பணம் பிடுங்குறது, தேவையில்லாமல் அவங்கள வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாக்குறது, ஃபேஸ்புக்கில் இருக்க பெண்களை குறி வச்சு அவங்களுக்கு த தனக்கு கல்யாணமே நடக்காத மாதிரி ஏமாற்றி அவங்க த தன்னோட வலைக்குள்ளே அவங்கள விழ வச்சு கல்யாணம் பண்ணி ஏமாற்றி அவங்கக்கிட்ட இருக்கிறத திருடிட்டு போகிறது. உங்களுக்கு பர்சனலாக ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில் வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணி பேங்க் லிங்க் மாதிரி அமைச்சு அதை ஓப்பன் பண்ண வச்சு உங்கள் வங்கி கணக்கோட விவரங்கள் எல்லாத்தையும் திருடி அதில் இருக்க பணத்தை திருடுற மோசடிகளும் நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சமூக வலைதளங்களில் டிஜிட்டல் கேம்லாம் விளையாண்டு தன்னோட பணத்தை இழந்து தற்கொலை பண்ணிக்கிட்ட குடும்பங்களை பார்த்துருக்கலாம். இன்னும் சமூக வலைதளங்களில் தனக்கு நடந்த பெரிய பெரிய பிரச்சனைகளை வெளியில் சொல்ல முடியாமல் உள்ளேயே குமுறிக்கிட்டு இருக்க இன்னும் நிறைய பேர் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இந்த சமூக வலைதளங்களால் ஒவ்வொரு நாளும் பல்வேறு பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, அதை வெளியில் சொல்ல முடியாமல். இந்த சமூக வலைதளங்களோட உலகளாவிய தொடர்புகளால் இதில் நடக்கிற டிஜிட்டல் மோசடி, சைபர் குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு சைபர் கிரைமுக்கே ஒரு பெரிய சவாலாக தான் இருக்குது. இப்படி இருக்கிற சூழலில் சமூக வலைதளங்கள் ரொம்ப ஆபத்தானது, நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ அது எவ்வளோ சேஃபாக ஹேண்டில் பண்ணணுங்கிறத நம்ம தான் பார்த்துக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம சமூக வலைதளங்களை தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் சேஃபாக இருங்க. சமூக வலைதளங்கள்லாம் பயன்படுத்தும் போது கொஞ்ச நேரம் பயன்படுத்தணுமா விட்டமான்னு இருங்க, அதுக்குள்ளேயே மூழ்கிறாதீங்க. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதுக்குள்ளே தான் நமக்கு இருக்கும். கொஞ்ச நேரம் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு என்ன ஆகும், எவ்வளோ பைத்தியம் பிடிக்கும் அப்படின்னு தெரியும். வேறு எதுனாலும் இல்லாமல் இருக்கலாம், சோஷியல் மீடியா இல்லாமல் நம்மளால் யாராலையும் இருக்க முடியாது. அப்படி சோஷியல் மீடியா நமக்குள்ளே ஒன்றிணைஞ்சு செயல்பட்டுட்டு இருக்கு. எனக்கு ஃபேஸ்புக்கில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு இன்சிடெண்ட்டை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியே ஆகணும். ஏன்னா நிறைய பேர் ஃபேஸ்புக்கில் இருக்கீங்க, எங்கேயும் போய் இந்த மாதிரி ஏமாந்துடக்கூடாது, கொஞ்சம் சேஃபாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். ஃப்ரான்கோய்ஸ் சேவியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஃபி அக்கௌண்ட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரமாக என்னை ஃபாலோ பண்ணான். Good morning brother, good morning பிரதர்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வாரமாக மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தான். நான் பெருசாக கண்டுக்கல.
யாரா அவன் தனியாக மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு நான் ரிப்ளை பண்ணுறேன். என்ன வேணும் அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணுறேன். பிரதர் உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டபோது, இல்லை ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். எனக்கு தெரிஞ்சு போச்சு, இது ஏதோ பெரிய விஷயத்துக்கு நம்மக்கிட்ட ஏமாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறான். இதை நம்ம என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு புதுசாக அந்த நேரத்தில் ஒரு வாட்ஸ்அப் நம்பரை க்ரியேட் பண்ணி அவனுக்கு அமுச்சு விட்டேன். என்ன தான் நடக்குதுன்னு பார்க்குறோம், என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கணுங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் தான் பெரிய பெரிய விஷயங்கள் நம்மள்ட்ட வந்துகிட்டே இருந்துச்சு. என்னென்னா, அவன் வந்து ஏதோ ஆஃப்ரிக்காவான், ஆஃப்ரிக்காவில் இருக்க ஏதோ ஒரு வில்லேஜாக. அவங்க அப்பா வந்து அங்கே மினிஸ்டரா. ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது அவங்க அப்பா வந்து ஒரு கலவரத்தில் இறந்துட்டாராம். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரான்கோய்ஸ், அந்த மினிஸ்டர் மினிஸ்டரோட பையன் சொன்னாலே இந்த ஃப்ரான்கோய்ஸ் சேவியர், இவங்கள ஃபேமிலியாக ஒரு இடத்துல அடிமையாக வச்சுட்டு இருக்காங்களாம். அடிமையாக வச்சுட்டு இருக்கும்போது இவன் எப்படி நம்மளுக்கு மெசேஜ் பண்ணான்னு தெரியல. அடிமையாக வச்சுட்டு இருக்காங்களாம். எங்கள் அப்பாவோட சொத்துக்கள், பினாமியோட சொத்துக்கள் பினாமி பேரில் அங்கே இருக்குது. இது எப்படியாவது இந்தியாவுக்கு நாங்கள் கொண்டு போய் சேர்க்கணும், அங்கே சேஃபாக அங்கே கொண்டு போகணும், அங்கே இருக்கிற ஒரு நம்பிக்கையான ஆள் எங்களுக்கு வேணும், அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அவங்கள நான் ட்ரை பண்ணுறேன். சரி, என்னடா இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு என்னதான் பண்ணுறான்னு பார்த்து, என்ன பிரதர் எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். சொன்னால் பாருங்க, கிட்டத்தட்ட பெரிய நம்பர்ஸ் அது, செவரல் மில்லியன் டாலர்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு பெரிய நம்பர்ஸ், கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு முந்நூறு கோடிக்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன். அதை நான் ஸ்க்ரீனில் கூட போடுறேன். அவ்வளோ கோடிகள் நம்ம இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கோடிகள். இந்த சொத்துக்களை வந்து இந்தியாவில் இருக்க யாராவது ஒரு நம்பிக்கையான நபர்கிட்ட ஒப்படைக்கணும். அவங்க பேரில் அங்கே அந்த சொத்தை பினாமி பேரை அங்கே மாற்றி அந்த அந்த சொத்தை வந்து இந்தியாவுக்கு எப்படியாவது கொண்டு வரணும். அதுக்கு எங்களுக்கு ஒரு நம்பிக்கையான ஆளாக பார்த்துட்டு இருந்தோம். நீங்கள் நம்பிக்கையான ஆள் மாதிரி தெரியுறீங்க, உங்ககிட்ட நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்னடா அது ஒரு பெரிய, என்னடா அது நமக்கே விபூதி அடிக்க பார்க்குறேன் நான் மைண்டில் வச்சுக்கிட்டு அடுத்தடுத்து நான் என்ன நான் சொல்கிறேன்னு ட்ரை பண்ணுறேன். அவன்கிட்ட இருந்து ஒரு விஷ சில விஷயங்களை எடுக்கணும், என்ன தான் சொல்கிறான்னு பார்க்கறதுக்காக நானும் அமைதியாக அப்படியே ஹேண்டில் பண்ணி ஓடிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து என்னோடய family detail, photos, Aadhaar card, bank details இது எல்லாமே கேட்குறான். நானும் சரி என்ன நடக்கு பார்க்கறதுக்காக ஆதார் கார்டு அனுப்பலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் யோசனை, ஆதார் கார்டெலாம் அனுப்பக்கூடாது, அது தப்பாக அப்படின்னு சொல்லிட்டு. ஆதார் கார்டு எதுக்கு, உனக்கு பேங்க் அக்கௌண்ட் அனுப்பிச்சுடணும், அதுக்கு ஒரு அக்கௌண்ட் அனுப்பிச்சு விட்டேன். பேங்க் அக்கௌண்ட் மட்டும் பத்தாது, எனக்கு உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ, உங்கள் குடும்பத்து ஃபோட்டோ, அப்பா அம்மா ஃபோட்டோ, சொந்தக்காரங்க ஃபோட்டோ, எல்லார் ஃபோட்டோவும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது, அனுப்புங்க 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 அனுப்புங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் உஷாராகி, your fake ID, நீங்கள் ஃபேக் ஐடி தானே, ஃப்ராடு தானே, ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏமாத்துற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு தெரியும் நீ ஃபேக் ஐடி தான், திருட்டு பைய அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் நான் டைப் பண்ணி அமுச்சு விட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவன் உஷாராக என்ன பண்ணுறான், அந்த ஐடியாவை பிளாக் பண்ணிவிட்டு அந்த ஐடியாவை டெலிட் பண்ணிட்டான். எனக்கு எல்லாமே அதுக்கப்புறம் அந்த ஐடி காட்டல. நான் அப்பப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த ஐடி நம்மளுக்கு தெரியணுங்கிறதுக்காக அப்பப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ எவ்வளோ தைரியமாக ஃபேஸ்புக்கில் ஒருத்தருக்கு மெசேஜ் பண்ணி இவ்வளோ பெரிய நம்பர்ஸில் ஒரு தொகை சொல்லி இவ்வளோ இருக்குது, அதை கொண்டு போய் இந்தியாவில் சே யாரும் நம்பிக்கையான மூலமாக இந்தியாவில் கொண்டு போய் சேர்க்கணும், உங்கள் அது நம்பிக்கையான ஒருத்தர் வேணும், உங்கள் பேங்க் டீட்டெயில் அனுப்புங்க, உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோஸ் அனுப்புங்க, உங்கள் ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்கன்னு சொன்னால் நம்ம அனுப்பிடுவோமா, இவ்வளோ கோடிகள்னு சொன்னால் வாயை பொளந்துட்டு நம்ம அமௌண்ட் அனுப்பிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆசைப்பட்டு கேட்டான். ஸோ அதுக்கு நான் இடம் கொடுக்கல. நம்மளுக்கு ஏதோ ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சதுனால இப்போ இப்படிலாம் சோஷியல் மீடியாவில் இப்படிலாம் வந்து ஏமாற்று வேலைகள், டிஜிட்டல் மோசடி, சமூக விரோத கும்பல் இதை வந்து சோஷியல் மீடியா தன தனக்கு எப்படி பயன்படுத்திக்கிறாங்க நம்மளும் தெரியும். நிறைய செய்திகள் பார்த்துட்டு இருக்கோம். இப்படிலாம் இருக்குது, நம்மளும் உஷாராக தான் இருக்கோம். இன்னும் வந்து சோஷியல் மீடியா பற்றி தெரியாமல் இந்த மாதிரி சிலர் வந்து இளைஞர்கள் வந்து சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி போய் ஏமாந்து இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பி அவன் நம்மளோட நம்பரை ஹேக் பண்ணி நம்ம காண்டாக்டில் இருக்கும்போது மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி திருட்டு வேலைகள் பண்ணி நம்மளை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி நிறைய பேர் இது மூலமாக தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போகிறாங்க. ஸோ இவ்வளோ தைரியமாக ஃபேஸ்புக்கில் வந்து பண்ணுற அளவுக்கு இவன் பண்ணுறான்னா இது எவ்வளோ பெரிய நெட்ஒர்க்காக இருக்கும், இது பேக்ரவுண்டில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இது மாதிரி எத்தனை பேரை ஏமாற்றிட்டு இருப்பான், எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். பயமாக இருக்குது. சோஷியல் மீடியாங்கிறது நம்மளுக்கு நிறைய பயன்பட்டாலும் கூட அந்த சோஷியல் மீடியாவில் இவ்வளோ விளைவுகள் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அது எவ்வளோ சேஃபாக, அதாவது அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி பார்த்து அளவாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ரொம்ப சேஃபாக இருங்க, ரொம்ப சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.